என்னோட நேம் தீபேஷ். நான் வந்து நிலையான்னு சொல்லிட்டு ஒரு சோஷியல் என்டர்பிரைஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன். நிலையான்னு பார்த்தீங்கன்னா நிலையானது. ஸோ யாரெல்லாம் நிலையான ப்ராக்டிசஸை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க நிலையான்னு சொல்லலாம். அதுதான் எங்களோட கான்செப்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் கம்போஸ்டர். நாங்கள் வந்து இண்டிவிஜுவல்ஸ், அதுக்கப்புறம் communities, apartments, educational institutions, industries எல்லா இடத்துலையுமே எங்கெல்லாம் வேஸ்ட் ஜென்ரேட் ஆகுது, அந்தந்த வேஸ்ட்டை எப்படி எப்படி ப்ராசஸ் பண்ணலான்னு ஒரு ஆடிட் பண்ணிவிட்டு எல்லா வேஸ்ட்டுமே ரிசோர்ஸாக மாற்றிடுவோம். ஸோ எங்களோட கான்செப்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையில் வேஸ்ட்னு ஒரு விஷயம் கிடையாது, எல்லாமே ரிசோர்ஸஸ் தான். அது எப்படி ரிசோர்ஸாக மாற்றணுன்றதுக்கு தான் நாங்கள் மெயினாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த ஹோம் கம்போஸ்டர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு family of 6 to 7 people அவங்க வந்து யூஸ் பண்ணுறதுக்கு டெய்லி வீட்டில் ஜென்ரேட் ஆகிற காய்கறி வேஸ்ட், அதாவது நம்ம ஃப்ரூட் பீல்ஸ், வெஜிடபிள் பீல்ஸ் எல்லாமே இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொக்கோ பீட்னு ஒன்று கொடுப்போம். கொக்கோ பீட் வந்து நம்ம தேங்காய் நாரில் பண்ண பார்ட்டிகல்ஸ். ஸோ இது எதுக்கு போடுறோன்னா, வேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60% மாய்ஸ்சர். ஸோ அந்த மாய்ஸ்சரை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணணும். அப்சர்வ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கார்பன் ஃபார்முலேஷன் போட்டோம்னா இது வந்து ஈரப்பதம் எல்லாத்தையுமே வந்து உறிஞ்சிடும். உரியும் போது உங்களுக்கு வந்து பாக்டீரியல் க்ரோத் ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு ஃபங்கஸ் ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். அந்த ஃபங்கஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழு பூச்சி வரும். ஸோ இந்த மாதிரி புழு பூச்சி வந்து இது எல்லாமே வேஸ்ட்டு சாப்பிட்டு பிரேக் டவுன் பண்ணி வேஸ்ட்டை உரமாக மாற்றிடும். உரமாக மாற்றும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 60லேருந்து ஒரு 70 டிகிரி செல்சியஸ் ஹீட் ஜென்ரேட் ஆகும். அந்த ஹீட்டில் இவங்க எல்லாருமே இறந்துடுவாங்க. அதாவது ஒரு இதோட லைஃப் ஸ்பேனே பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 20 நாள். ஸ்டில் அது மட்டும் இதுலேருந்து பிளாக் சோல்ஜர் ஃப்ளையாக மாறி பறந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து எண்ட் ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ உங்களுக்கு ஒரு மாதத்துல இந்த மாதிரி மாறிடும் Final product.
ஃபைனல் ப்ராடக்ட் அது.
இப்போ எதுக்கு பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஜென்ரேட் ஆகிற வேஸ்ட்டை ஒவ்வொரு இண்டிவிஜுவலுமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணணும். இப்போ வந்து நம்ம காய்கறி வேஸ்ட், அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் வேஸ்ட், அதுக்கப்புறம் சானிட்டரி வேஸ்ட் எல்லாமே மிக்ஸ் பண்ணி போடும்போது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சானிடேஷன் ஒர்க்கர்ஸ், அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் கிட்ட போகுது. அவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பிரிக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பரான டூல்ஸ் எதுவுமே கிடையாது. அவங்க வெறும் கையில தான் பிரிக்கிறாங்க, இல்லாட்டி க்ளவுஸ் போடுறாங்க. ஒருத்தங்களால ஒரு 20 நிமிஷம் மேலே க்ளவுஸ் போட முடியாது. அவங்க பிரிக்கும் போது அவங்களுக்கு ஹசார்டஸ் டிசீசஸ் ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் அவங்கவுங்க தனிநபர் அவங்கவுங்க வீட்டில் வந்து எல்லா வேஸ்ட்டுமே காய்கறி கழிவுகள் செப்பரேட்டாக, பிளாஸ்டிக் செப்பரேட்டாக, சானிட்டரி வேஸ்ட் செப்பரேட்டாக பிரித்து ஒவ்வொன்றுத்தையும் ப்ராசஸ் பண்ணிட்டோம்னா குப்பை மேடுன்னு ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலநிலை மாற்றத்துக்கும் நிறையாவே வந்து ஏற்படுத்துது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 1 கிலோ வேஸ்ட், அதாவது ஆர்கானிக் வேஸ்ட்டை நீங்கள் தூக்கி மண்ணில் போட்டிங்கன்னா அதுல வந்து 7.7 kilograms of carbon dioxide வந்து அட்மாஸ்பியருக்கு சென்ட் பண்ணுறோம். அதுவே இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பைக்கோ காரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு 120 கிராம் வந்து எமிட் பண்ணுது. இதையும் அதையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு 4 பேர் இருக்கிற வீட்டில் 1 கிலோ வரைக்கும் ஜென்ரேட் பண்ணுறாங்க. அந்த 1 கிலோ வேஸ்ட்டை தூக்கி போட்டிங்கன்னா உங்கள் குடும்பம் மட்டும் ஒரு நாளைக்கு 200 கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு சமம். அவ்வளோ எமிஷன்ஸ் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஹவுஸ் ஹோல்ட் மட்டும் ஜென்ரேட் பண்ணிருக்காங்க. இதுலேருந்து கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங் எல்லாத்துக்குமே கான்ட்ரிபியூட் பண்ணுது, சரிங்களா? ப்ளஸ் எல்லார் வீட்லையுமே இதை கம்போஸ்ட் பண்ணிட்டோம். கம்போஸ்ட் பண்ணினா ஒரு 60% 70% ஆஃப் வேஸ்ட்டை வந்து நம்ம வந்து வீட்லேயே வந்து அதை வந்து உரமாக மாற்றி செடிங்களுக்கு போடலாம். செடிங்களுக்கு போடும்போது பூமியில் இருக்கிற நுண்ணுயிர்கள் எல்லாமே பெருகும். அது வந்து இவ்வளோ நாளாக கார்பன் எமிட் பண்ணிட்டு இருந்துச்சு. நுண்ணுயிர் பெருக்க இருக்கும்போது கார்பன் வந்து அதை அப்படியே செக்வெஸ்டர் பண்ணும், அப்சர்வ் பண்ணிக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே கம்போஸ்ட் பண்ணிங்கன்னா நமக்கு குப்பை மேடுன்னு ஒரு விஷயம் இருக்காது. ப்ளஸ் துப்புரவு தொழிலாளர்களோட வேலை ரொம்ப சுலபமாயிடும். நீங்கள் கொடுக்க போகிறது வெறும் பிளாஸ்டிக் அண்ட் பேப்பர் மட்டும்தான். அந்த பிளாஸ்டிக் அண்ட் பேப்பர் கொடுக்கும்போது அவங்களுக்கு எந்த விதமான நோயும் துன்புறுத்தாது. ப்ளஸ் காலநிலை மாற்றத்தையும் இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். நல்ல சாப்பாடு. இந்த மாதிரி உரம் நிறையா தயார் பண்ணிங்கன்னா கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸோட டிமாண்ட் கம்மியாகும், ஆர்கானிக் ஃபர்டிலைசரோட டிமாண்ட் பெருகும். ஸோ ஆர்கானிக்கான ஃபுட்டு நிறையா ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இதெல்லாமே ஒரு க்ளீன் சிஸ்டம்க்கு ஈகோ சிஸ்டமாக வந்து நம்ம பெருக்கும். ஸோ ஒவ்வொரு வீட்லேயுமே தனி நபர் ஒரு இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணும்போது நம்ம பூமியை நம்ம வந்து திரும்ப ரீஜெனரேட் பண்ணலாம். நன்றி.